மெயிலாக அனுப்பிட்டு இருந்தார் சார். அதாவது ஒரு சிக்ஸ் டு செவன் மந்த்ஸாக வயலன்ஸ், வீட்டுக்கு வந்துடுவேன்.
ம்.
அது எப்படி தான் மெயில் ஐடியை கண்டுபிடிச்சாரு தெரியல. கண்டுபிடிச்சி ரொம்ப ரொம்ப
யாரு Jayakumar சொல்றாரா வீட்டுக்கு வந்துருவேன்னு சொல்லிட்டு?
மெயில் அனுப்புறது. அப்போ அந்த மெயிலை நான் டிஸ்கார்ட் பண்ணிட்டேன். எனக்கு அது ஒன்றும் சீரியஸான இஷ்யூ இல்லை, ஜஸ்ட் நான் டிஸ்கார்ட் பண்ணிட்டேன்.
ஓகே.
நான் அப்புறம் ஹவுசிங் போர்டில் போய் கேட்டேன். நாங்கள் மெயின்டெனன்ஸ் வந்து நம்ம கடைசி ஃபைனல்ஸ் நாங்கள் என்ன இஎம்ஐ தானே கட்டிகிட்ருக்கோம், ஃபைனல் செட்டில்மெண்ட் சமயத்தில் நம்ம ஹவுசிங் போர்டு கட்டணும்னு சொன்னாங்க.
ம் ம் ம். ம் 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 ம்.
அப்போ இவர் வந்து எங்கே எனக்கு அனுப்பலை, நான் வீட்டுக்கு வந்துடுவேன், எந்த பேங்க் அக்கௌண்ட்லேருந்து எடுத்துருவேன் உங்கள் பேங்கு நான் அப்படின்னு இந்த தப்பாக தப்பான மெயிலாக அனுப்பிட்டே இருந்தார்.
ம்.
நான் அப்படியே அதை அன்சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுட்டேன். எனக்கு அது ரொம்ப ரூடாக இருந்தது. இப்போ அது என்ன பின்னில் போய் எல்லாம் போய் வெளியில் விட்டு விட்டுருக்கோம்.
ம்.
நாங்கள் இல்லை, நாங்கள் ஒரு நாளுமே வந்து ஆக்குபை பண்ணல அதை.
ம் ம். ம்.
எப்படி சார் ஒரு நோட்டிஃபிகேஷன் இல்லாமல் எப்படி அவங்கக்கிட்டே போய் நான் எப்படி?
அது அதுதான் நாங்களும் கேட்குறோம். அப்படி அது வந்து பண்ண முடியாது அவரு.
ஆ
சரியா?
ஆ ம்
அதனால ரெண்டாவது கோர்ட்லேயும் கேஸ் அவங்க மேலே போட்டிருக்கிறோம் நம்ம. இந்த மாதிரி அவங்க கேட்கக்கூடாது, இது மாதிரி பண்ணக்கூடாது, ஹவுசிங் போர்டும் சரியாக வர பண்ணணும் அப்படின்றது கேஸ் போட்டிருக்கோம். அதெல்லாம் கேஸ் முடிஞ்சு வரதுக்கு டைம் ஆகும். அஹ் அதுக்கு முன்னாடி இதெல்லாம் நீங்கள் இக்னோர் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப் ம்
ம். நீங்கள் இந்த மாதிரி
ஆ மெயில் வந்து நாங்கள் ம் சரிங்க சொல்லுங்கள் சார்.
இந்த மாதிரி ஏதாவது பண்ணுறாங்கன்னா நீங்கள் அதை ரெக்கார்ட், அதாவது மெயில் அனுப்பிச்சுன்னா அது நீங்கள் பத்திரமா வச்சுருங்க. ஏன்னா எனக்கு நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க.
இனிமேல் டெலீட் பண்ண மாட்டேன், நான் சேவ் பண்ணிடுவேன்.
ஆமாம்
இனிமேல் இனிமேல் டெலீட் பண்ண மாட்டேன்.
ஆமாம்
இப்போ தான் தெரியுது அவர் ரொம்ப பொல்லாதவர் அப்படிங்கிற மாதிரி. ரொம்ப மோசமான மெயில் சார்.
ஆமாம் ஆமாம்.
எப்படி அவருக்கு என்ன உரிமை இருக்குது அப்படி மிரட்டுறதுக்கு? மெயின்டெனன்ஸுக்கு அவர் என்ன ஆர்டர் தந்திருக்காரு?
ம்.
என்ன கையில் நமக்கு ஒயிட் பிளாக் அண்ட் ஒயிட்டில் எதாவது தந்திருக்காங்களா? எல்லாம் நம்ம படித்தவங்க தான், கவர்மெண்ட் சர்வீஸ் போர்டு நமக்கு தெரியாதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். எது எதுவுமே தரல.
அவ ஆ சொல்லுங்கள்.
ம். இது ஏதோ கந்து வெட்டிக்கு பண்ணுற மாதிரி தான் இவங்க அடாவடி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
எப்படி? ஆ ம்
உள்ளேயும் ரெண்டு மூணு பேரை போட்டு அடிச்சிருக்கிறாங்க. அவங்க எஃப்ஐஆர் போட்டிருக்கிறோம் நம்ம.
ஐயோ அது வேறையா?
சரியா?
ம் ம்
அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. ம்.
அட்ரஸ் தெரியும், உங்கள் வீட்டுக்கு வந்துடுவேன் அப்படி இப்படிங்கிறாரு.
நீங்கள் ம்
இப்போ என் பையனுக்கு வந்து அவன் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் ஒர்க் பண்ணுறான் சார், இந்த ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டில். இப்போ குஜராத் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு, எனக்கு அங்கே போகிறேன்.
ம் ம்
நான் வந்து செக்ரட்டேரியட், நான் ரிட்டையர் ஆகிட்டேன்.
ம் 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 ம்
எல்லாமே கவர்மெண்ட் சர்வீஸ், எல்லாம் விவரம் இல்லாதவங்கெல்லாம் ஒன்றும் இல்லை. அவர் அந்த மாதிரிலாம் அவர் பேசுறதுக்கு என்னமோ அப்படி பேசுகிறாரு, ரொம்ப ரூடாக பேசுகிறாரு.
ம் ம்
அந்த இப்போ நான் இன்னும் இப்போ வந்து ஜஸ்ட் இப்போ வந்தது. அதான் ஒரு தடவை உங்ககிட்ட போய் நாங்கள் குஜராத் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு போகிறோம் சார், பையனோட அங்கே போகிறோம்.
ம்
அதனால் இப்போ நான் ஒரு ஜஸ்ட் வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலான்றதுக்காக தான் உங்கள்கிட்ட சொன்னேன். ஏன்னா உங்ககிட்ட வந்து மைல்டு டேர்ம்ஸ்லாம் இருக்குது. நான் இந்த இங்கிற மாதிரி ஹியூமிலேட்டிங்காக ஜஸ்ட் நோ கட்ஸ். அது என்ன அப்படியே நான் அவர் ஒரு வீடு வாங்கிட்டு இருக்கிறவங்கள மிரட்டுறதுக்கு அவருக்கு என்ன இருக்கிறது?
ம்.
How can you do that?
ஆமாம்.
ஏன் அதான் உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை பேசப்போ இதை இக்னோர் பண்ணலாம் இல்லை சார்?
ம் ம் ம்.
இனிமேல்
இக்னோர் பண்ணிடலாம், இக்னோர் பண்ணிடலாம். ம் ம் ம். இந்த
அவர் கொடுக்குற வாட்ஸ்அப்பை நான் டெலீட் பண்ணால் திருப்பி இன்னொரு சோர்ஸ் மூலம் வராரு. அப்புறம் செட்டிங்ஸில் போய் டெலீட் பண்ணி விட்டேன். அப்புறம் வாட்ஸ்அப்பில் வரேன்.
உங்களுக்கு பர்சனலாக பர்சனலாக வாட்ஸ்அப் பண்ணுறாரா?
ஆமாம் சார். அதாவது பர்சனலான எந்த ஒரு குரூப்னு ஒரு படம் போட்டிருந்தாரு. எனக்கு அது பேரெல்லாம் ம மறந்துச்சு, கொஞ்சம் நாளாயிடுச்சுல, எனக்கு மறந்துடுச்சு. இப்போ அப்படியே விட்டுட்டேன். ஏகப்பட்ட ஒர்க் நான் ஒர்க் பண்ணிட்டுருக்கேன் சார் ஆன்லைனில்.
ம் ம். இனிமே இந்த மாதிரி ஏதாவது வந்ததுன்னா அதை எனக்கு எனக்கும் அனுப்புங்க. இந்த நான் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. ம்.
ஆ ஓகே சார், ஃபைன்.
அவர் ம் அது என்னன்றதை பார்த்துடலாம் நம்ம.
ஆ நீங்கள் அப்போ கொஞ்சம் ம் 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 சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள்.
ஒரு சில பேருக்கு மட்டும்தான். ம். ஒரு சில பேருக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ரொம்ப ரூடாக தனித்தனி வாட்ஸ்அப்பில் ரொம்ப அசிங்கமாக எல்லாம் அனுப்புகிறாங்க.
அது என்னன்றதை முடிவு பண்ணணும் நம்ம. ம்
அசிங்கமாக கிடையாது, ஹியூமிலேட்டிங்காக இருக்குது. அசிங்கம்லாம் ஒன்றும் இல்லை, ஹியூமிலேட்டிங்காக இருக்குது sir.
ம் இல்லை இல்லை ஆமாம்.
How can you do that? அவர் எனக்கு பாஸா? அவர் பாஸா எனக்கு? அவர்கிட்ட வீடு வாங்கியிருக்கேன் நான்.
ம் ம் ம்
How am I answerable to him? அப்படி அவருக்கு கொடுக்கணும்.
ம்
எனக்கு எங்கே ஆர்டர்? நீங்கள் கோர்ட்டில் ஆர்டர் வந்து எனக்கும் காட்டு, எனக்கு தரணுங்கிற ஆர்டர் காட்டுங்க.
ஆமாம் ஆமாம் ம் ம் ம்
இதை விட முக்கியம் என்ன தெரியுமா? நாங்கள் இப்போ இஎம்ஐ கட்டுறதுக்காக நாங்கள் ஆன்லைனில் பண்ணுறோம்.
ம்
ஹவுசிங் போர்ட் பீப்புள் என்ன சொல்கிறாங்கன்னா, கையை உதறாங்க அவங்க இவர் பேர் கேட்ட உடனே.
ம்
எங்களுக்கு தெரியல மேடம், நீங்கள் அங்கேயே கட்டினாங்க, அங்கேயே கட்டினா அப்புறம் நாங்கள் ஃபைனல் பேமெண்ட் பண்ணுறப்ப நான் இவர்கிட்ட கட்டிட்டு இப்போ ஒன் செகண்ட் ஹவுசிங் போர்டு தான் கட்டணுமா?
ம் ஆமாம். நீங்கள் வந்து ஹவுசிங் போர்ட்லேயே கட்டுங்க மேடம், அதுதான் பெஸ்ட்டு.
ம்
நீங்கள் வந்து இவங்க இவங்களோட இது வந்து இன்னும் ஒரு ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு மாதம் ஆட்டம் ஆடுவாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் இவங்க இது க்ளோஸ் ஆகிடும், கோர்ட்டில் வந்து மு முடிஞ்சிடும் அது.
ஆ நான் உங்களுக்கு அனுப்புகிறேன் சார் அந்த வாட்ஸ்அப்பை.
யூனிட்டி.
எவ்வளோ ஹியூமிலேட்டிங்காக இருக்குது தெரியுமா? அவர் அவருக்கு அவர் அப்படி பண்ணவே கூடாது.
ம் ம்
எங்கள் வீட்லேயும் சொல்ல மாட்டேன்.
ம்
சொன்னான்னா ஜென்ஸில் ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு பயந்து நான் எனக்குள்ளே வச்சுப்பேன். எதை என்ன தான் ஆகுதுன்னே பார்க்கலாமே. அதான் இப்போ உங்கள்கிட்ட பேசிட்டு இது ஒன்றும் அப்படி சீரியஸான அஃபென்ஸ் இல்லை, இவர் சும்மா நாய் மாதிரி தான் குரைச்சிட்டு இருக்கிறான்னு சொன்னால் கொஞ்சம் டிஸ்கார்ட் பண்ணிடலாமேன்ட்டு நான் உங்கள்கிட்ட கேட்டேன்.
ம்
உங்கள் வேலையை சார், thank you sir.
ம் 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 நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுறதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணுங்க.
நான் வந்தீங்கன்னா உங்களுக்கு அனுப்புகிறேன்.
மெயிலை வந்து டெலீட் பண்ணாதீங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கிறது நம்மளுக்கு வந்து நம்மளுக்கும் தெரியணுங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். ம்
நான் இனிமேல் மெயில் டெலீட் பண்ண மாட்டேனே. நான் சேவ் பண்ணிச்சு நான் உங்களுக்கு ஒரு காப்பி அனுப்புகிறேன் பின்னாடி.
ம் இப்போ நீங்கள் வாட்ஸ்அப் எதுவும் வருதுன்னா அதை நீங்கள் எனக்கு அனுப்புங்க நீங்கள். ம் okay ஓகேங்க ஓகே.
ஆ okay sir, okay sir. ம் thank you sir.
நீங்கள் குரூப்பில் இருக்கிறீங்களே, நாங்கள் நான் வச்சுருக்க குரூப்பில் இருக்கிறீங்களே நீங்கள்?
நான் எங்கேயுமே எங்கேயுமே இல்லை. என்னை யா நீங்கள் யாரெல்லாமோ சேர்த்து விட்றாங்க. எனக்கு அங்கே எதுவுமே அந்த அந்த பக்கமே வரல.
ம்
நான் வந்து ஆன்லைனில் ஒரு கவர்மெண்ட் சைடில் ஒர்க் பண்ணிட்டுருக்கேன் சார்.
ம்
இப்போ நான் என் பையன் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறதுனால எனக்கு கொஞ்சம் ஒரு பேட்சாக எனக்கு ஒர்க் வருது. எனக்கு ஆனால் எனக்கு கொஞ்சம் டைமே இல்லை. ஆக்சுவலி சொல்ல போனால் டைம் இல்லை.
ம் ம்
அதனால நான் அதிலே கான்சன்ட்ரேட் பண்ணுறதுனால எனக்கு இதில் வர முடியல.
ம்
அதனால தான் இந்த சாரி, தப்பாக நினச்சிக்காதீங்க. இங்கே கான்சன்ட்ரேட் பண்ண முடியல.
நோ ப்ராப்ளம். எனக்கு நீங்கள் அனுப்புங்க வாட்ஸ்அப், அது மட்டும் அனுப்பிச்சிடுங்க, நான் பார்த்துக்குறேன்.
ஆ ஆ okay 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 thank you sir, thank you so much.
ம் okay okay okay.
Thank you.